Welcome to Aki classroom. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூலோட மூணாவது பாடத்தோட answers பார்க்கலாம். என் கற்பனையில் கே முதல் நே வரை எழுத்துக்களை இணைப்பேன். கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ரே, லே, ரே, நே. இப்படி இணைக்கணும். லே, ரே, நே. ஓகேவா? அடுத்து இணைத்து சொல்லி விடுபட்டதை எழுதுவேன். இக்கு கூட்டல் ஏ கே, இங்கு கூட்டல் ஏ ஞே. இப்போ இங்கும் ஏவும் கொடுத்துருந்தாங்கன்னா ஞே கொடுக்கல, அதனால் நம்ம ஞே எழுதிக்கிறோம். அடுத்து இச்சு கூட்டல் ஏ சே. இங்கே இஞ்சும் கீழே என்ன வரும்? ஞே வரும் கொடுத்துட்டாங்க. இங்கே என்ன எழுத்து விடுபட்டிருக்கு? ஏ போடணும். அப்போ தானே இஞ்சும் ஏவும் சேர்த்தா தானே ஞே வரும். அப்போ அந்த விடுபட்டதை எழுதணும். ஓகேவா? அதே மாதிரியே எங்கெங்கே எந்த எழுத்து விடுபட்டிருக்கோ அதை எழுதி ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு கடைசியாக கே, ஞே, சே, ஞே, டே, நே, தே, நே, பே, மே, ஏ, ரே, லே, வே, ரே, லே, ரே, நே. இப்போது படத்திற்குரிய முதல் எழுத்தை வட்டமிடுவேன் எழுதுவேன்னு சொல்லியிருக்காங்க. இது என்னது? சேவல். அப்போ முதல் எழுத்து சே எழுதி வட்டமிட்டுட்டு எடுத்து எழுதணும். இது மேசை மே. அது கேடயம் கே, வட்டமிட்டு கே. அடுத்து இது என்னன்னு சொல்லுவோம்னா வேலி. நம்ம படல் தட்டிலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வேலிக்கு வே. இது தேள். இது தேள், அதனால் என்ன வரணும்? தே தான் வரணும், தே. அடுத்து இது பேருந்து, பே. எழுத்துக்களை கண்டுபிடித்து எழுதுவேன். ரே, லே, நே, ஏ, லே, டே, ரே, நே, ரே, நே. அடுத்து படித்து பார்ப்போம். தேள், கேள், சேய், தேய், தேடு, மேடு, சேர், நேர், தேர். எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். கே, எள், வ, ர, கு கேழ்வரகு. சே, வ, இல் சேவல். தே, இங், கா, இ தேங்காய். பே, ரு, இந், து பேருந்து. மே, க, இம் மேகம். வே, இர் வேர். உரிய எழுத்துக்களை வட்டமிடுவேன், சொல்லை எழுதுவேன். தேங்காய், தே, இங், கா, இ தேங்காய். மேகம், மே, க, இம் மேகம். கே, இழ், வ, ர, கு கேழ்வரகு. வே, இர் வேர். பே, ரு, இந்து பேருந்து. சே, வ, இல் சேவல். இது மாதிரி அதுக்குரிய எழுத்துக்களை வட்டமிட்டு எடுத்து எழுதிக்கணும். அடுத்து தொடர்புடைய சொல்லை எடுத்து எழுதுக. நல்லா கவனிங்க. தண்ணீர், மீன், மணல் இதெல்லாம் எதில் வரும்? ஆறு. ஆறில் தான் தண்ணி இருக்கும், மீனும் இருக்கும், ஆற்றுல மணலும் அடிச்சிட்டு வரும். அதனால் இதை எழுதிக்கலாம். அடுத்து ஏழு, வண்ணம், வானம். வானத்தில் ஏழு வண்ணத்தில் என்ன இருக்கும்? வானவில். அது.
நிழல், விழுதுகள், பழங்கள். நிழல்னாலே நமக்கு எது நிழல் தரும்? மரம். அடுத்து விழுதுகளும் இருக்குது, ஆலமரம். அடுத்து குளம், நீந்துதல், குவாக். குவாக் குவாக்னு எது கத்தும்? வாத்து. மூணோட தொடர்புடையது வாத்து. அடுத்து இணைத்து எழுதுவோம். இந்த எழுத்தையும் இந்த ரெண்டு எழுத்துக்களையும் சேர்த்தா ஒரு புது சொல் கிடைக்கும். அதே மாதிரி இந்த எழுத்தையும் இந்த கட்டத்தில் இருக்க ரெண்டு எழுத்துக்களையும் இணைத்தா வேற ஒரு சொல் கிடைக்கும். அதுதான் எழுத போகிறோம். நே இற்றி நெற்றி, வே இற்றி வெற்றி, தே இப்ப இம் தெப்பம், வே இப்ப இம் வெப்பம். அதே போல தான் பெட்டி மெட்டி, மெட்டு வெட்டு, மேளம் மேகம், வே. அடுத்து தேன் தேல். எழுதிட்டோமா? இப்போ இந்த எழுத்துக்களை எல்லாத்தையும் இந்த ஒரு எழுத்தோட இணைச்சு இணைச்சு எழுதணும். இப்போ வே இர் சேர்ந்தா வேர், தே இர் சேர்ந்தா தேர், நே இர் சேர்ந்தா நேர், சே இர் சேர்ந்தா சேர். அடுத்து நாங்களே படிப்போம். சேற்று வயலுக்கு சென்றேன், செடியில் தேன் சிட்டு கண்டேன், வானில் மேகம் பார்த்தேன், பாட்டு கேட்டு மகிழ்ந்தேன். இப்போ பெயர்களை உரிய பெட்டியில் எழுதுவோம். உயர்திணை, அஃறிணை. உயர்திணைனா என்னன்னா நம்ம மனிதர்கள் தான் உயர்திணை. அஃறிணைனா மனிதர்களை தவிர மீதி விலங்குகள், பறவைகள், மரங்கள், செடி கொடிகள், பொருட்கள் எல்லாமே என்ன வரும்னா அஃறிணையில் வரும். அப்போது உயர்திணையில் என்னென்ன வருதுன்னு ஃபஸ்ட்டு அவங்க வேதிகான்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இந்த கட்டத்தில் இருக்க வார்த்தைகளில் எது உயர்திணைன்னு. சேவல்ங்கிறது அஃறிணை, அது அவங்களே எழுதிட்டாங்க. அடுத்து மேகம் அஃறிணை, வேதிகா உயர்திணை, பாட்டி உயர்திணை, பேருந்து அஃறிணை, சித்தப்பா உயர்திணை, செங்கல் அஃறிணை, நிமலன் உயர்திணை. இப்போ உயர்திணையில் என்ன வரும்? சித்தப்பா, இது வந்து உயர்திணை டிக் பண்ணிப்போம், உயர்திணை மட்டும். இதில் வேதிகா, பாட்டி, சித்தப்பா, நிமலன், இது நாலும் உயர்திணை, மற்ற நான்கும் அஃறிணை. ஓகேவா? இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து படிப்போம் எழுதுவோம். கே ஞே சே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே ரே லே ரே நே. மேலே, நேற்று, தேக்குமரம், மேம்பாலம், உண்டேன், உள்ளே, கேடயம், தேன்சிட்டு, வேப்பமரம், நடக்கிறேன், பேரிச்சம்பழம், பாடினேன், ஓடினேன், சேமிப்பு, வெளியே. இப்போ நாங்களே படிப்போம், விடையளிப்போம். எலுமிச்சை சாறு, தண்ணீர் இதெல்லாம் இருக்குது. இந்த இதை வச்சு ஆல்வினுக்கு தாகம் எடுத்தது, எலுமிச்சை எடுத்தான், சாறு பிழிந்தான், தண்ணீர் ஊற்றினான், சர்க்கரை கலந்தான், உப்பு போட்டான், குவளையில் ஊற்றினான், சுவைத்து குடித்தான். இதுக்கு பேர் என்னது? பழச்சாறு. எலுமிச்சை பழச்சாறு, எலுமிச்சை ஜூஸுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதுதான் எலுமிச்சை பழச்சாறு. இப்போ அவன் குடித்தது பழச்சாறு.
அடுத்து நாங்களே படிப்போம் விடையளிப்போம். கடலில் நானும் இருந்தேன், ஆவியாக்கி சென்றேன், மேகமாய் திரண்டேன், மழையாய் பொழிந்தேன், அருவியாய் கொட்டினேன், நானும் பாய்ந்து நானும் ஓடினேன், ஓடையாய் பிரிந்தேன், ஆறாக சேர்ந்தேன், வளைந்து வளைந்து சென்றேன், கடலில் நானும் கலந்தேன். ஆறு எதில் கலந்தது? கடல். கடலில் தான் இருந்துச்சு. இந்த தொடர்கள் எல்லாமே எதை பற்றியது? கடலில் இருந்தது என்ன இருந்தது? தண்ணி இருந்துச்சு. ஆவியாக போச்சு, மேகமாக இருந்தது, மழையாக பொழிஞ்சது. எதை பற்றி எல்லாமே எதை பற்றி என்னதுன்னா தண்ணீர். ஓகேவா? தண்ணி தான் இந்த மாதிரி பல்வேறு ரூபங்களில் பல்வேறு வடிவங்களில் ஆறு, கடல், ஓடை அந்த மாதிரி கலந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்து உள்ளங்கையில் ஓர் உலகம். என்னிடம் நிறைய தகவல்கள் உண்டு, எதை பற்றியும் கேட்கலாம், உடனே பதிலை தந்துடுவேன், தூரத்தில் இருப்பவரிடம் பேச உதவுவேன், உடனடியாக கடிதம் அனுப்ப உதவுவேன், வேலை நிறைய செய்திடுவேன், சோர்வோ ஓய்வோ எனக்கில்லை, உள்ளதை காட்டும் கண்ணாடி, உள்ளங்கையில் உலகத்தை தந்திடுவேன், உலகத்தையே சுற்றி காட்டிடுவேன். இது என்னன்னா கா எழுத்தில் தொடங்கி டியில் எழுத்தில் முடியும் சொல் வந்து கண்ணாடி. அடுத்து கடி என தொடங்கும் சொல் வந்து கடிதம். உள்ளங்கையில் உலகத்தை தருவது இது நம்ம கணினி. இங்கே பாருங்கள், இங்கே இதை எப்படி எழுதுறோன்னா, நம்ம வந்து நீங்கள் எப்படி உள்ளங்கையில் இருக்குன்னா நம்ம ஃபோன் வச்சுருக்கோம்ல, அதுவும் என்னதான் ஒரு மினி கம்ப்யூட்டர் மாதிரி தான். அதுதான் சொல்கிறாங்க. டேபெல்லாம் இருக்குல்ல, அதுதான் கணினி. இங்கே அதுலேயே நமக்கே குழு கொடுத்துருக்காங்க கீழே, கணினி ஓய்வெடுக்கும், கணினி கணிதம் அடுப்ப உதவும். அதனால் அவங்களே குழு கொடுத்தனால நம்ம என்ன எழுதிக்கலாம்? உள்ளங்கையில் உலகத்தை தருவது கணினி. கணினி ஓய்வு எடுக்குமா? எடுக்காது, இல்லை. கணினி கடிதம் அனுப்ப உதவும். அதனால் ஆம்னு போட்டிருக்கோம். இப்போ நாங்களே உருவாக்குவோம். முன்ன நம்ம எழுதணும்ல அதே மாதிரி தான். தேனி ஒன்று சொல்லுது பூச்செடிக்கிட்ட, நான் உனக்கு தண்ணீர் ஊற்றுகிறேன், வளர்ந்து நன்றாக பூக்க வேண்டும் அப்படின்னோடனே செடி என்ன சொல்லும்? சரி ஊற்று, நான் வளர்ந்து பூக்கள் தருகிறேன் அப்படின்னு சொல்லுது. ஓகேவா? இந்த தேனி இந்த செடிக்கிட்ட பேசுகிற மாதிரி நம்மளா கற்பனை பண்ணி எழுதணும். அடுத்து புலிக்குட்டி சொல்லுது, அம்மா நான் மீன் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுது. நம்ம அம்மா இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அங்கே முதல்ல இருக்க பார்த்துட்டு வேண்டாம், அங்கே முதலை உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் அந்த புலியும் சொல்லுது. ஓகேவா? வேண்டாம், அங்கு முதலை உள்ளது. அடுத்தது ஊஞ்சல் ஆடியதும், இதில் ஒரு ஆமையும் ஒரு குரங்கும் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கு. ஊஞ்சல் ஆடியதும் நான் அப்படியே நீரில் குதித்து விடுவேன் அப்படின்னு சொல்லி ஆமை சொல்லுது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? நான் அப்படியே நான் தண்ணியில் குதிச்சிருவேன், ஆமை தண்ணியில் நீந்துமா, அதனால அது குதிச்சிருவேன்னு சொல்லுது. உடனே குரங்கு என்ன சொல்லும்? நான் அப்படியே மரத்தில் ஏறிடுவேன். மரத்தில் ஏறிடும் தானே குரங்கு ஜம்ப் பண்ணி, அதுதான் சொல்கிறோம்.
இப்போ கரடி குட்டி, முயல் குட்டி இதுங்கெல்லாம் இருக்குது ரெண்டும். ஓகேவா? இப்போ மூவரும் இங்கு என்ன விளையாடலாம்? இன்னொரு பன்றிக்குட்டி இருக்குது. 3 பேரும் இருக்காங்க. அவங்க எங்கே உட்காந்துருக்கு? ஒரு இந்த மலை மாதிரி இருக்கும்ல, அந்த குட்டியாக இருக்கிறதுல உட்காந்துருக்குங்க. இப்போ மூவரும் இங்கே என்ன விளையாடலாம் அப்படின்னு கேட்குறோன்னே இங்கே பாருங்கள், இங்கே பார்க்கக்குள்ளே நமக்கு என்ன இருக்குது? அப்படி சரிவாக இருக்கா? அதனால நம்ம 3 பேரும் என்ன விளையாடலான்னு கேட்குறோன்னே சறுக்கி விளையாடலாம். இதுலேருந்து உட்காந்தா அப்படி சறுக்கிட்டு ஓடியாருவாங்கல்ல, அப்போ அது மாதிரி சறுக்கி சறுக்கி விளையாடலாம். அதான் சொல்லுது முயல்குட்டி. என்ன சொல்லுது? சறுக்கி விளையாடலாம். இதில் உட்காந்து இங்கே என்ன விளையாடலான்னு தான் கேட்குறாங்க. 3 பேரும் விளையாடலான்னா வேறு எது வேணாலும் தாவி குதிக்கிறது எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் இங்கே என்ன விளையாடலான்னா சறுக்கி விளையாடலாம் அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்து பெரிய மீன், சின்ன மீன் வந்து அழுதுகிட்டே இருக்குது. பெரிய மீன் கேட்குது, ஏன் அழுற அப்படின்னு கேட்குறோன்னே சின்ன மீன் என்ன சொல்லுது? மீன் தொட்டி விட்டு நிறைய நீர் உள்ள இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லுது. இந்த மீன் தொட்டியில் இருந்தால் நம்மளே ஒரு ரூமில் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? அழுவோம்ல, எனக்கு இந்த இடத்துமே பிடிக்கல, போர் அடிக்குதுன்னு. அது மாதிரி என்ன சொல்லுது குட்டி மீனும், எனக்கு நிறைய மீன் இருக்குது, நிறைய தண்ணி இருக்க இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லுது. அதான் மீன் தொட்டியை விட்டு நிறைய நீர் உள்ள இடத்திற்கு போக வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அடுத்து ஆந்தை கேட்குது, தனியாக இருக்கிறையா அப்படின்னு குறி கேட்குறேன். ஆமாம், நான் தனியாகத்தான் இருக்கிறேன். படிப்பேன் விடையளிப்பேன். சேர்த்து எழுதுக. எனக்கு கூட்டல் இல்லையே, அவங்க எனக்கு இல்லைன்னு எழுதிட்டாங்க. அதாவது இந்த நீ கோவும் ஈ சேர்த்து கீன்னு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே எர்ரோ ஈயும் சேர்ந்து என்று கூட்டல் இல்லை என்றில்லை. அடுத்து வேண்டும் என்றால் அப்படின்னா வேண்டும் கூட்டல் என்றால், இந்த இதான் எழுதணும். அதுதான் இங்கே டிக் பண்ணிட்டு இங்கே எழுதியிருக்கோம். இந்த ஆன்சரை பார்த்து அப்படியே எழுதிட வேண்டியதான். அடுத்து பொருள் எழுதுக. ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் இரக்கம். சரி, ஏற்றம் பொருள் கேட்டிருக்காங்க, அதனால் உயர்வு தான் வரும். எதிர் சொல்லுனா தான் இரக்கம். ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் உயர்வு. உயர்வு. அடுத்து எதிர்ச்சொல். முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பின்னே. இங்கே எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம பின்னே எழுதிக்கலாம். அதுக்கு தலைப்பை படித்து பார்த்து ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஏற்றம்னா சொல்லின் பொருள் உயர்வு, எதிர்ச்சொல் முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பின்னே. இப்போ குறிப்புகளுக்கு ஏற்ற படத்தை தேர்ந்தெடுக்க. குழந்தை பசியோடு இருந்தது. அப்பா கிண்ணத்தில் பால் சோறு எடுத்து வந்தார். நிலாவை காட்டி ஊட்டினார். இப்போ இங்கே மூணுலேயுமே குழந்தை இருக்குது, மூணுலேயுமே சாப்பிடுது, அப்பா தான் ஊட்டுறாங்க. ஆனால் இதில் 2 குறிப்பு பார்க்கணும். ஒன்று, கிண்ணத்தில் பால் சோறு எடுத்து வந்தார். அது அப்படி பார்த்தா கிண்ணம் இது ரெண்டுலேயும் இருக்குது. நிலாவை காட்டி ஊட்டினார்னா நிலா இங்கே மட்டும்தான் இருக்குது. அப்போ இது 3 குறிப்புகளுக்கும் பொருத்தமான படம் வந்து இதுதான். அதனால் இதை டிக் பண்ணிக்கிறோம்.
அடுத்து விடை தேடவா விளையாடவா. இங்கே எல்லா வார்த்தைகள் கூட எந்த ஒரு எழுத்தை எழுதுனா பொருத்தமாக வரும்னா இரு, தண்ணீர், தேநீர், தேர், வேர், சேர், நேர். இது அதே மாதிரி இங்கே இல்லு சேர்த்துக்கணும். வானவில், செங்கல், சேவல், கடல், மணல், நிழல். ஓகேவா? அதே தான் இங்கேயும் ஒரே எழுத்தை நிரப்புக. வானில் இருப்பது மேகம், இசை தருவது மேளம், தண்ணீர் இருப்பது குளம், தாளில் வரைவது ஓவியம், பூக்களில் இருப்பது வண்ணம், பிறருக்கு எழுதுவது கடிதம். அதே போல் ஒரே வண்ண கோடுகளுக்கு ஒரே எழுத்தை நிரப்புக. இங்கே செடியில் தேன் சிட்டு கண்டேன், வானில் மேகம் பார்த்தேன், பாட்டு கேட்டு மகிழ்ந்தேன். இந்த ரெண்டுக்கும் இல்லை, இந்த பிங்க் கலருக்கு 2 2 வரணும், இதுக்கு இன். இப்போது சிட்டுவும் நானும், சிட்டு செய்கிறதெல்லாம் சிட்டு நம்மள்ட்ட பேசுகிற மாதிரி. சிட்டு நீ எப்போல்லாம் ஒற்றுமையாக செயல்படுவாயின்னு கேட்கப்போ, இரை தேட சொல்லும்போது, நண்பர்களுடன் விளையாடும்போது, கூட்டில் இருக்கும்போதெல்லாம் நான் ஒற்றுமையாக இருப்பேன்னு சொல்லுது. இப்போ நீங்கள் எப்போதெல்லாம் ஒற்றுமையாக செயல்படுவீர்கள் அப்படின்னா நண்பர்களோட விளையாடும்போது நம்ம கண்டிப்பாக ஒற்றுமையாக தான் இருப்போம். அடுத்து வீட்டில் உள்ளவர்களோட, வீட்டில் இருக்கும்போது நம்ம அம்மா அப்பாவுக்காக ஒற்றுமையாக இருப்போம். அடுத்து வகுப்பறையில் செயல்பாடுகளை மேற்கொள்ளும்போது, இப்போது நம்ம குழு செயல்பாடுகள்லாம் இருக்குல்ல, இதில் வகுப்பறையில் குழு செயல்பாடுகளை, குழு செயல்பாடுனா இப்போ சேர்ந்து டீமாக பிரிங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒற்றுமையாக செய்வோம். அடுத்து கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெறும்போது, கலை நிகழ்ச்சிகளில் இப்போது குழு நடனம் அந்த மாதிரிலாம் பங்கு பெறும்போது ஒற்றுமையாக நம்ம செயல்படுவோம். நாடகம் நடிக்கும்போது அதெல்லாம் கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெறும்போது. அடுத்து மதிய உணவு உண்ணும்போது, மதிய உணவு உண்ணும்போது என்ன, அதை உட்காந்துட்டு ஒற்றுமையாக எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.